குற்ற ஒருவர் தவறு செய்துவிட்டால் அவர் எந்த இயக்கத்தை சேர்ந்தவரும் யாராக இருந்தாலும் தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்குங்கள் சொல்லி சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தது தான் admk அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் அப்படி இல்லை. உண்மையிலேயே இந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு பின்னாலும் எதுவும் ஆளுங்கட்சியினர் இருப்பார்களோ, அதனால் காவல்துறை மந்தமாக செயல்படுகிறோங்கிற சந்தேகம் கூட எங்களுக்கு இருக்குது. ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவே இல்லை. இல்லை மின்கட்டணம் விஷம் ஷாக் அடிக்கிற மாதிரி உயர்ந்து கொண்டே செல்கிறது. பள்ளிகளுக்கு செல்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. மதச்சார்பின்மை நாங்கள் காப்பதற்காக ஒன்றிணைக்கிறோம்னா மக்கள் இல்லாமல் மதம் எங்கிருந்து வரும்? முதல்ல மக்களை பாருங்கள் சார். நீங்கள் வந்து கல்லூரிகள் மாணவர்கள் அரசியலில் பங்கு பெற வேண்டும் என்று நினைப்பது சரிதான். ஆனால் அரசு ஒரு கட்சி ஆளுங்கட்சிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து விட்டு மற்ற கட்சிக்கு கொடுக்கலன்னா எப்படி? அப்போது ஏற்கனவே admk சார்பில் நந்தனம் கலைக்கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கேட்கிற போது மறுத்த அரசாங்கம் இப்போ திமுகவுக்கு மட்டும் எப்படி கொடுக்குது?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்கு அதி அதிமுகவின் வழக்கறிஞர் பிரிவு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான திரு இன்பதுரை நம்மோடு இருக்கிறார். அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார். சார், திமுக ஆட்சிக்கு வந்த பின்னாடி நீதிமன்றங்கள் வந்து திமுக ஆட்சியின் தலையிட்டு சில தீர்ப்புகளை வந்து கொடுத்துக்கிட்டே ஒரு திமுக ஒரு குட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில் இந்த ஓரணியில் தமிழ்நாடுக்கு வந்துட்டு ஓடிபி கேட்பது ரொம்ப சர்ச்சையாச்சு. நம்ம அதிமுக சார்பாக வழக்கு தொடர்ந்து அன்னைக்கு தடை கொடுத்துருக்காங்க. அது எப்படி சார் பார்க்குறீங்க?
இந்த ஓரணியில் தமிழகம் என்ற பெயரில் தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் வீடு வீடாக சென்று கதவை தட்டி வீட்டில் இருப்பவர்களை அழைத்து திமுகவில் சேருங்கள் என்று உறுப்பினர் சேர்க்கிறோம் என்ற பெயரில் அவர்கள் வீடு வீடாக செல்கிறார்கள். உறுப்பினர் சேர்க்கிறதை பற்றி தப்பில்லை. பொதுவாக அரசியல் கட்சிகள் உறுப்பினர் சேர்க்கிற ஒரு கேம்ப் போடுவாங்க, அங்கே வந்து இணைய சொல்லி கேட்பாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக வீடு வீடாக போய் கதவை தட்டுறாங்க. அவ்வாறு கேட்க அவ்வாறு வீடுகளுக்கு செல்லும்போது அவருடைய ஆதார் எண்ணை கேட்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தொலைபேசி எண்ணை பெற்று அந்த தொலைபேசி எண் மூலமாக ஒரு ஓடிபியை வர வைத்து அந்த ஓடிபி எண்ணையும் கேட்கிறார்கள். பொதுவாக இந்த மாதிரி ஆதாரை கேட்பது தவறு, அது சட்டப்படி தவறு. அது மாதிரி ஆர்டிகிள் டுவெண்ட்டி ஒன் அரசியலமைப்பு சட்ட பிரிவு டுவெண்ட்டி ஒன் படி தனிநபருடைய விவரங்களை கேட்கக்கூடாது. அது வந்து அது அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குது. அவ்வாறு கேட்பது தவறு. இந்த ஓடிபி மூலமாக இந்த விவரங்கள் சேகரிக்கப்படும். அதை சேகரிப்பதன் மூலமாக நாளைக்கு அவருடைய அந்த தனிப்பட்ட விவரங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கட்சிக்கு கைக்கு சென்று விட்டால் அவர்களை மிரட்டும் துணியில் வாக்குகளை சேகரிக்க ஒரு வாய்ப்பு உள்ளது. இதெல்லாம் தவறு என்று admk சார்பில் ராஜ்குமார் என்பவரை வைத்து ஒரு வழக்கு தொடர்ந்தோம். இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணைக்கு வரும்போது நீதியரசர்கள் அந்த வழக்கு குறித்து கேட்கும்போது, தனி தனிநபர் விவரங்களை சேகரிப்பது தவறு, அவ்வாறு த சேகரிப்பது தவறு, எந்த ஏஜென்சி மூலமாக இதை பண்ணுறீங்க, அவ்வாறு சேகரிக்கப்படுகிறது எங்கே போய் சேவ் ஆகும், சேவ் ஆனதை அவங்க நாளைக்கு அமெரிக்காவுக்கு வித்துற மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் என்று அடுக்கடுக்கை பல கேள்விகளை கேட்டாங்க. பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகம்னாலே சட்டத்துக்கு விரோதமாக தான் எதையுமே செய்வாங்க. ஆக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற மமதையில் என்ன வேணாலும் செய்யலான்னு. இப்போ உதாரணமாக நிறைய வீடுகளில் போய் அதை கேட்கும்போது எதுக்கு உங்களுக்கு ஆதார் தரணும், எதுக்கு ஓடிபி தரணும்னு கேட்குறவங்ககிட்ட ஆயிரம் ரூபா வாங்குறீங்களம்மா என்று செல்லமாக ஒரு மிரட்டும் துணியில் அவர்களை மிரட்டிய சம்பவங்கள்லாம் பார்த்தோம். அதுபோல் வலைதளங்களில் அது வந்து வீடியோ பதிவுகளாக கூட வந்துச்சு. இதையெல்லாம் நீதிபதிகள் குறித்து கொண்டு உரிய பதிலளிக்க தேர்தல் ஆணையம்தான் இதை கண்காணிக்கணும். அப்போ தேர்தல் ஆணையத்தை ஒரு பார்ட்டியாக நீதிமன்றமே அவங்கள ஒரு பார்ட்டியாக இம்ப்ளீட் பண்ணி நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. அப்போ நீதிபதிகள் கேட்டாங்க, இப்போ ஒரு ஜனநாயக இந்தியா பெரிய ஜனநாயக நாடு, அதில் ஜனநாயகத்தை அந்த செயல்படுத்தி காட்டுவதில் அரசியல் கட்சிகள் பங்கு வகிக்கின்றன. அதில் வந்து டுவெண்ட்டி நைன் ஏ படி அரசியல் கட்சிகளை தேர்தல் ஆணையம் வந்து நிர்வகிக்கிறது. அப்போ அந்த கட்சி வந்து ஜனநாயக ரீதியாக செயல்படுதான்னு தேர்தல் ஆணையம் கண்காணிக்கணும். அப்போ இந்த இதில் வந்து என்ன ஆகுதுன்னா, ஆர்டிகிள் ஃபோர்டீன் ஒன்று இருக்குது, அது அரசியலமைப்பு சட்டம் பதினாலுன்னு ஒன்று இருக்குது. அந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா, all are equal before law, அதாவது அனைவருமே சட்டத்திற்கு முன் சமம். அது அரசியல் கட்சிகளுக்கும் பொருந்தும். அப்போது திமுக இப்போ பலம் பொருந்திய கட்சி, ஆளுங்கட்சி, அவங்களுக்கு பண பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி வீடு வீடாக போய் கதவை தட்டி மிரட்டி அவங்கள்ட்ட ஆதார் கேட்குறாங்க, நான் இதை சேர்க்குறாங்க, ஓடிபி கேட்குறாங்க. அதன் மூலமாக கட்சியில் அவங்கள இணைய சொல்லி செல்லமாக மிரட்டுறாங்க. ஒரு இன்னொரு கட்சி இருக்குது, அதுவும் பதிவு செய்யப்பட்ட ஜனநாயக கட்சி தான். அந்த கட்சிக்கு இந்த பண பலமும் அதிகார பலமும் இல்லைன்னா அப்போ ஆர்டிகிள் ஃபோர்டீன் என்ன ஆகும்? அப்போ அரசியலமைப்பு சட்டம் பதினாலு கேலி குத்தாயிரும் இல்லையா? இதை நீதிபதிகள் சுட்டி காட்டினாங்க. அது மட்டும் இல்லாமல் இதை இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது தமிழக அரசு சார்பில், ஏன்னா தமிழக அரசு அதில் ஒரு பார்ட்டி, ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் இதை கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும் இனிஷியலாக. அப்போ இந்த விஷயங்களை பேப்பரில் பார்க்குற அதிகாரிகள் பேசா மடந்தைகளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட அதிகாரி தேர்தல், அவர் தான் தேர்தல் அதிகாரி, மாவட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தேர்தல் அதிகாரி, அவரை பார்ட்டியை அதில் வச்சுருக்கோம். அப்போ அவர் தேர்தல் அதிகாரி வாயை மூடிக்கிட்டு அமைதியாக இருக்கார். இது தவறுன்னு அவர் சுட்டி காட்ட வேண்டாமா? அப்போ இதையெல்லாம் கே நாங்கள் கேள்வியாக அந்த வழக்கில் தொடர்ந்திருந்த போது அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் வந்து கடுமையான ஆட்சேபங்களை அவர் வந்து தெரிவிக்கிறார், ஸ்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடைக்கால தடை கொடுத்துருக்காங்க ஓடிபி சேகரிப்பதற்கு. அப்போது நீதிபதிகள் கேட்டாங்க, நீங்கள் வந்து அரசுக்கு ஆஜராகிறீங்களா இல்லை திமுகவுக்கு ஆஜராகிறீங்களாங்கிற கடுமையான கேள்வியும் அவர்கள் முன்வைத்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் எதை வேணாலும் செய்யலாம் தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதுக்கு admk ஒரு அந்த செயலை தடுத்து நிறுத்தி கேள்வி நீதிமன்றம் மூலம் ஒரு நிவாரணம் தேடி இருக்கிறது. இதில் நீ நல்ல நீதி கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
நிச்சயமா சார். தொடர்ந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் இது கண்டுக்கிறாமல் இருக்காங்க. இருந்த போதும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய கல்லூரிகளில், தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய கல்லூரிகளில் திமுக வந்து மாணவரின் சார்பாக ஓரணியில் தமிழ்நாடு அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கான வேலைகள் நடந்திருக்கிறது. அதிமுக சார்பாக கண்டனமும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. எப்பவுமே இல்லாத ஒரு வகையில் வந்துட்டு ஒரு கல்லூரிகளில் போயிட்டு உறுப்பினர் சேர்க்கைங்கிறது எப்படி சார் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
தமிழ்நாட்டில் என்றைக்கு திமுக ஆட்சிக்கு வந்தோ அன்றைக்கே கல்வி போயிடுச்சு. கல்விக்கூடங்களில் நீங்கள் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அதை தாண்டி போகிற மாணவிகளுக்கு பாதிப்பு இல்லாத பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, போக்சோ அந்த பாலியல் பலாத்காரங்கள். நீங்கள் கிருஷ்ணகிரியில் ஒரு பள்ளியில் போலி என்எஸ்எஸ் கேம்ப் நடத்தி மாணவர்கள் கற்பழிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கல்லூரிகளே அதை விட்டு வைக்கல. அந்த வகையில் கல்லூரிகளில் மாணவர்களை ஓரணியில் தமிழகம் என்ற பேரில் மாணவர்களை சேர்க்குறேன் அப்படிங்கிற பேரில் அங்கேயும் திமுக உள்ளே போகுது, அங்கேயும் ஓடிபி கேட்குது. அதுவும் வந்து தடை செய்யப்பட்டிருக்கு. ஓடிபி எந்த வடிவில் கல்லூரியில் கேட்டாலும் சரி, வீடுகளில் கேட்டாலும். இப்போ இன்னைக்கு அவ்வாறு ஓடிபி கேட்டிருந்தால் அது நீதிமன்ற அவமதிப்பாகும். அதுக்கு யார் பொறுப்பாவாங்க அப்படின்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பாவார், அந்த கல்வித்துறையுடைய செயலாளர் பொறுப்பாவார், காலேஜ் காலேஜேட் எஜுகேஷனோட டைரக்டர் யாரோ அவங்கெல்லாம் இனி நாங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், பார்ட்டியாக சேருவோம். ஏன்னா அவ்வாறு சேர்க்கப்பட்டு ஓடிபி கேட்டிருந்தால் அதுவும் தவறு தான். அப்போ ஏற்கனவே இப்போ நீங்கள் வந்து கல்லூரிகள் மாணவர்கள் அரசியலில் பங்கு பெற வேண்டும் என்று நினைப்பது சரிதான். ஆனால் அரசு ஒரு கட்சி ஆளுங்கட்சிக்கு அந்த வாய்ப்பை கொடுத்து விட்டு மற்ற கட்சிக்கு கொடுக்கலன்னா எப்படி? அப்போது ஏற்கனவே அதிமுக சார்பில் நந்தனம் கலைக்கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி கேட்கிற போது மறுத்த அரசாங்கம் இப்போ திமுகவுக்கு மட்டும் எப்படி கொடுக்குது? அப்போ ஆர்டிகல் ஃபோர்டீன் என்ன ஆகும்? ஆல் ஆர் ஈக்குவல் பிஃபோர் லாங்கிறது எப்படி திமுகவுக்கு ஒரு நியாயம், அண்ணா திமுகவுக்கு ஒரு நியாயமா? எனவே இதை இதையும் நாங்கள் நீதிமன்றத்தின் பார்வைக்கு எடுத்து சொல்லுவோம். ஏன்னா இந்த அரசில் நீ வந்து நியாயம் கிடைக்காது. நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழி இல்லை. சட்டமன்றத்தில் பேசினா பேச விட மாட்டேங்கிறாங்க. அவர் என்ன பேசுகிறாருங்கிறத நேரலையில வெளி வெளிப்படுத்தக்கூடாதுன்னு கட் பண்ணுறாங்க. மக்கள் மன்றத்தில் நாங்கள் போய் முன் வைக்கிற போது போராட்டங்களுக்கு அனுமதி இங்கே ம மறுக்கப்படுகிறது. அந்த போராட்டம் செய்பவர்களை மேடையேறி கைது செய்கிறார்கள். அப்போ நீதிமன்றங்கள் மூலமாக தானே தீர்வு காண முடியும். எனவே சட்டம் இருக்கிறது, சட்டம் எங்கள் கையில் இருக்கிறது, சட் நீதி நியாயம் எங்கள் பக்கம் இருக்கிறது. அதிமுக அதில் வெல்லும்.
நிச்சயமா சார். நீங்கள் அந்த பெண்கள் கல்லூரிகள் பாதுகாப்புலன்றப்ப சமீபத்தில் கும்மிடிப்பூண்டியில் வந்துட்டு இரண்டு குழந்தைகள், திருவள்ளூர் மாவட்டத்தில் ரெண்டு குழந்தைகள் வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆகியும் கூட அந்த குற்றவாளியை வந்து கண்டுபிடிக்க முடியாத சூழல் இருக்கிறது. காவல்துறை பொதுமக்களுடைய உதவி நாடி இருக்கு, தகவல் கொடு, தொப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி புகார் எண்ணெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறது?
இது தொடர்பாக அதிமுக சார்பில் வரலட்சுமி என்ற ஒரு வழக்கறிஞர் மூலமாக தேசிய மகளிர் ஆணையத்தில் ஒரு புகார் கொடுத்துருக்கோம். நான் ஏற்கனவே சொன்னேன், அதிகாரிகள்லாம் கிட்டத்தட்ட செயலற்ற தன்மைக்கு போயிட்டாங்க. நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் செயல்பட விடாமல் ஓரங்கட்டி வச்சுருக்காங்க. ரீல்ஸ் போடுபவர்களையும் தம்பியை வணங்குகிறவர்களையும், நான் தம்பின்னு யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், அவருக்கு அவருக்கு ராயல் சல்யூட் வழங்குகிறவர்களுக்கு தான் இந்த காவல்துறையில் மரியாதை இருக்குது. தமிழ்நாட்டில் எப்போவுமே ஒரு டிஜிபி இருப்பார் லாண்ட் ஆர்டர். இங்கே பல டிஜிபிக்கள் அதிகம். திருச்சியில் ஒரு டிஜிபி, சென்னையில் ஒரு டிஜிபி என்று பல டிஜிபிக்கள் இருக்காங்க. மேலும் வந்து முதலமைச்சர் வீட்டிலே நாலஞ்சு டிஜி டிஜிபி, ஹோம் செக்ரட்டரிலாம் இருக்கிறதுனால எப்படி போலீஸார் யாருடைய கட்டளை ஏற்று செயல்படுத்த முடியும்? நல்ல அதிகாரிகள் இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே இந்த நான்கு வருடம் செயலற்ற தன்மையின் காரணமாக ஒரு குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்தால் அவனை விடுன்னு சொல்கிற நிர்பந்தம் திமுக ஆட்சியில் இருக்குது. ஆனால் அம்மா ஆட்சியில் கிடையாது, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சியில் அப்படி கிடையாது. குற்றவாளிகள் ஒரு குற்ற ஒருவர் தவறு செய்து விட்டால் அவர் எந்த இயக்கத்தை சேர்ந்தவரும் யாராக இருந்தாலும் தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்குங்கள் சொல்லி சட்டத்தை ச சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தது தான் அதிமுக அரசாங்கம். இந்த அரசாங்கத்தில் அப்படி இல்லை. அப்படி இருக்கும்போது எதற்காக மெனக்கெட வேண்டும் என்ற ஒரு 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 ம ஒரு சோர்வான மனநிலைக்கு காவல்துறையினர் சென்று விட்டார்கள்னு நினைக்கிறேன். அதுதான் வந்து கும்மிடிப்பூண்டி நிகழ்வை காட்டுகிறது. இதில் வந்து இந்த நிகழ்வில் இன்னும் யாரையும் அரெஸ்ட் பண்ண முடியலங்கிறது வந்து ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக இருந்த ஒரு காவல்துறை இப்பொழுது தலைகுனிந்து நிற்க வேண்டிய நிலைமைக்கு ஆளாக இருக்கிறது காரணம் ஒரு நல்ல நிர்வாகம் இல்லாததான் காட்டுகிறது. காவல்துறையினர் பொதுமக்கள்கிட்ட தகவல் கேட்டிருக்கதா சொல்கிறாங்க, விரைவில் பிடிப்பார்கள் என்று நம்புகிறோம். ஆனால் அதில் அந்த குற்றவாளியை உதாரணமாக அதே திருவ திருவள்ளூர் மா பக்கத்தில் இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரு திமுக நிர்வாகி ஒரு பெண்ணை இப்போ செய்யும்போது அதற்கு துணை போனது திமுக. அப்போ அங்கே நல்லா செயல்படணும்னு நினைக்கிற அதிகாரி அங்கே சோர்ந்து போகும்போது உண்மையிலேயே இந்த குற்றத்தை செய்தவர்களுக்கு பின்னாலும் எதுவும் ஆளுங்கட்சியினர் இருப்பார்களோ, அதனால் காவல்துறை மந்தமாக செயல்படுகிறோங்கிற சந்தேகம் கூட எங்களுக்கு இருக்குது. எனவே இது இது தொடர்பாக அந்த உரியவர்களிடம் நாங்கள் ஏற்கனவே அதிமுக சார்பில் பாதிக்கப்பட்ட பெண்ணை பெண்ணை அந்த குழந்தையுடைய வீட்டிற்கு சென்று எங்களுடைய முன்னாள் அமைச்சர்கள் ஆறுதல் கூறிவிட்டு சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் சட்ட பாதுகாப்பும் அவங்களுக்கு தேவையானால் சட்ட உதவிகளையும் அதிமுக செய்யும்.
கண்டிப்பாக காவல்துறை சோர்வுன்றப்ப நேர்மையாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் கூட செயல்பட முடியாத ஒரு சூழல் இருக்குது. சமீபத்தில் இந்த மயிலாடுதுறையில் டிஎஸ்பி வந்துட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இது போன்ற நிகழ்வுகள் வந்து காவல்துறை மீத நம்பிக்கையை வந்து மக்களுக்கு இழந்துக்கக்கூடிய சூழல் இருக்கு.
இதில் ரெண்டு விதமாக இருக்குது. நல்ல காவல்துறை கா காவல்துறையில் நல்ல அதிகாரிகள் செயல்பட விடாமல் தடுக்கிறாங்க. கா திமுகவுக்கு லாலி பாடுகிறவர்கள், திமுகவுக்கு துணை போகிறவர்களுக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கிறது. அதனால் அவங்க எதேச்சதிகாரமாக ஒரு காவல் அரசை, போலீஸ் அரசாங்கத்தை தமிழ்நாட்டில் நடத்தி கொண்டிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். உதாரணமாக திருபுவனம் நிகழ்ச்சி, அங்கே வந்து அஜித்குமார் அடித்து கொல்லப்பட்டார். அது யாருடைய உத்தரவு அப்படிங்கிற சொல்லப்படலை. அது ஓடி ஓடி அதுக்கு சிபிஐ கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க. இப்போ ஒவ்வொன்றா வருது. வேன் வேனில் வந்து போலி நம்பர் பிளேட் வச்சுருந்துருக்காங்க. அந்த பாடியை வந்து இறந்த பாடியை வந்து வண்டியில் வச்சு சுற்றிருக்காங்க. எல்லாம் தெரியுது இல்லையா? இதெல்லாம் வெளிக்கொண்டு வந்து அதிமுக. ஏன்னா அதிமுகங்கிறது எப்பவும் மக்களுக்கான கட்சி. திமுகங்கிறது கோபாலபுரத்து வீட்டில் இருக்கிற மக்களுக்கான கட்சி. அதிமுகங்கிறது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கான கட்சி. எனவே தான் ஏன்னா எடப்பாடியார் வந்து எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறார், இது போன்ற சட்ட ரீதியான விஷயங்கள் வரும்போது அஞ்சாமல் போரிடுங்கள், கழகம் உங்களுக்கு துணை நிற்கும்னு சொல்லியிருக்கார். எனவே நாங்கள் நீதிமன்றங்களில் போராடி இந்த மக்களுக்கு நியாயமான ஒரு தீர்வை பெற்றுத் தருவதற்கு, நீதியை பெற்றுத் தருவதற்கு தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம்.
கண்டிப்பாக சார். இப்போ திமுக கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை கட்சி சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் வந்துட்டு எதிர்கட்சி தலைவரை பார்த்து தேர்தலுக்கு, அதாவது நாங்கள்லாம் வந்துட்டு எக்ஸாமுக்கு முதல் நாள் படித்து பாஸ் ஆயிடுவோம், இவர் வந்து ஒரு வருடமாக படிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து சொல்லிருக்காரு. பொதுவாக நல்ல மாணவர்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக படிப்பாங்கன்ற மாதிரியான ஒரு கூட்டம் இருக்கு. இவரோட கூட்டம் நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
திருமாவளவன் ஏன் அப்படி பேசினாருன்னு தெரியல. அதாவது அவர் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய டுட்டோரியல் படித்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு குரூப் ஸ்டடியில் இருக்கிறார். கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குரூப் ஸ்டடி பண்ணுறாங்க. அவர் குரூப் ஸ்டடியில் பண்ணியும் அவருக்கு சரியான ரிசல்ட்டு கிடைக்கல. எப்படி ரிசல்ட்டு கிடைக்கல அப்படிங்கன்னா, அவர் வேங்கை வயல், அவரோட கொடிமரங்கள் அகற்றிய போன்ற விஷயங்கள்ல அந்த பாடங்கள்லாம் அவர் இன்னும் அரியர்ஸ் வச்சிருக்கார், பாஸ் ஆகலை என்கிறதை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம் திமுகவுடைய குரூப் ஸ்டடி தான்.
கண்டிப்பாக சார். இப்போ ராகுல் காந்தி அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, கிட்டத்தட்ட இந்தியா கூட்டணியில் கம்யூனிஸ்டுகள் எல்லாம் காங்கிரஸ் எல்லாமே இருக்காங்க. இந்த சூழலை வந்துட்டு ஆர்எஸ்எஸோட சித்தாந்தத்தையும் கம்யூனிஸ்டோட சித்தாந்தத்தையும் நான் ஒரே நேர்கோட்டில் தான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்காரு. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் தலைவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது எப்படி சார் பார்க்குறது?
கம்யூனிஸ்ட் என்றைக்கோ நீர்த்து போய்விட்டது. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டுகள் வந்து பேரளவுக்கு ஒரு சிவப்பு கலர் துண்டை அணிந்து கொண்டு அதுதான் கம்யூனிஸ்ட் என்று தீவிரமாக ஒரு மூடத்தனமான நம்பிக்கையில் இருக்கிறாங்க. நான் வந்து கன்ன திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய அந்த கடைக்கோடியில் இருப்பவன். எங்களை பார்டரை ஒட்டி தான் கன்னியாகுமரி மாவட்டம் இருக்குது. நீங்கள் வந்து மார்த்தாண்டத்தை தாண்டி கேரளாவுக்குள்ளே போயிட்டால் அந்த தமிழ்நாட்டு பார்டருக்கு அந்த பக்கம் கம்யூனிஸ்ட் கட்சி தி காங்கிரஸுக்கு எதிரி. அந்த பார்டரை தாண்டி இந்த பக்கம் வந்தால் காங்கிரஸோட கூட்டணி. என்ன கொள்கை? மா ஒரு மா ஒரு மாநிலத்துக்கு ஒரு கொள்கையா? கட்சினா ஒரு கொள்கை, மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுமா? அப்போது அங்கே காங்கிரஸை வலுவாக அவங்களோடு எதிர்க்கிற அந்த கம்யூனிஸ்ட்டு இங்கே கா கூட்டணி போட்டு தோளோடு தோள் நின்று திமுகவுடைய தாழ்வாரங்களில் படுத்து கிடக்கிற, வாளை குலைத்து கொண்டு தாழ்வாரங்களில் கிடக்கிறத போல் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் இங்கே திராவிட முன்ன அறிவாலயத்தினுடைய வாசலில் காத்து கிடக்கிறத பார்க்குறேன். அப்போ எங்கே கொள்கை போச்சு? அதை ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காரு? நான் வந்து ஆர்எஸ்எஸ்ஸையும் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒரே தட்டில் வைத்து பார்க்கிறேன் என்று அர்த்தம் வருகிற மாதிரி அவர் பேசியிருக்கிறார். அதன் மூலமாக என்ன ஆகிற என்ன என்ன என்னன்னா, இப்போது ரெண்டும் ஒன்று தான் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் இல்லையா? அப்படின்னா அதை வந்து நான் நான் என்ன சொல்கிறேன், இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியினர் உடனே இங்கே இருக்கிற செல்வ பெருந்தகையை அழைத்து அது குறித்து அவர் விளக்கம் கேட்கணும். இல்லைன்னா அவரை மன்னிப்பு கேட்க சொல்லணும், அல்லது அதை ஒத்துக்கிட்டாருன்னு ஆகும்.
இல்லைன்னா இதை பற்றி எப்பவும் அதிமுகவுடைய ஜன்னலை திறந்து பார்த்து விவாதம் நடத்துகிற ஊடகங்கள் இப்படி ஒரே இந்தி கூட்டணிக்குள்ளே இத்தனை குளறுபடிகள் இருப்பதை சுட்டிக்காட்டி அப்போ எப்படி வந்து வேறு வேறு திசையில் பயணிக்கிற கொள்கையுடையவர்கள் ஒன்றாக இருக்க முடியும் என்பதை கேட்கணும். பாஜகவோடு அதிமுக சேர்ந்துனா ஐயோ ஆத்தா ஆத்தாடி என்று கதறுகிற ஊடகங்கள், அந்த ஊடகத்தில் உட்கார்ந்து பேசுகிறவர்கள் இதை ஏன் கண்டும் காணாமல் இருப்பார்கள் என்றால் அது நிச்சயம் அவங்களுக்கு கருத்து குருடர்கள் தான் தவிர வேறு ஒன்றில்லை.
இல்லை, இப்போ கிட்டத்தட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இல்லாமல் மதச்சார்பின்மை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அவர்கள் ராகுல் காந்தி பதிலடி கொடுத்துருக்காரு.
அது ஒரு நொண்டிச்சாக்கு. அதாவது மக்கள் தான் இதில் முக்கியம். மதச்சார்பின்மை எப்படி முக்கியமோ அதை மாதிரி மக்களும் முக்கியம். மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க தமிழ்நாட்டில், போராடுகிறார்கள், ஆசிரியர்கள் போராடுகிறார்கள், கொடுத்த வாக்குறுதிகளை எதையும் நிறைவேற்றவே இல்லை. இல்லை மின்கட்டணம் விஷம் ஷாக் அடிக்கிற மாதிரி உயர்ந்து கொண்டே செல்கிறது. பள்ளிகளுக்கு செல்கிற பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. அங்கே போராடி கொண்டிருக்கிற சாம்சங் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி எல்லா மட்டத்திலும் தினசரி நீதிமன்றங்களில் கொட்டு வாங்கிட்டு இருக்கு திமுக. ஆனால் இதெல்லாம் தாண்டிட்டு மதச்சார்பின்மை நாங்கள் காப்பதற்காக ஒன்றிணைக்கிறோம்னா மக்கள் இல்லாமல் மதம் எங்கிருந்து வரும்? முதல்ல மக்களை பாருங்கள் சார். மக்களே இல்லைன்னா உங்களுக்கு அதுக்கு பிறகுதான் மதம். முதல்ல மக்களை காப்பாற்றுகிற வழியை கம்யூனிஸ்டுகள் செய்ய வேண்டும் என்று நான் மீண்டும் ஒரு முறை அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
நிச்சயமா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கு ரொம்ப நன்றி சார்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.